நீங்கள் இணைந்திருப்பது jaffna Podiyanஇன் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். பதினோரு மாணவர்கள் கடத்தல் விவகாரம் விரைவில் குற்றவாளி அம்பலம், அன்ரோவின் விசேட உரை. கிளிநொச்சி போலீஸ் பொறுப்பதிகாரி தொடர்பில் சாமர எம்பியின் பரபரப்பு தகவல். இருபத்தி ஓராம் தேதி பேரணியில் மஹிந்த வெளியான அறிவிப்பு. புத்தர் சிலை நிறுவப்பட்ட இடத்தில் பௌத்த விகாரை இருக்கவில்லை, அனுர தெரிவிப்பு. புத்தர் சிலையை நீக்கிவிட்டு பிள்ளையாரை வைத்தால் அனுமதிப்பீர்களா? அர்ச்சுனா ஆவேசம். நாமலுக்கும் பாதாள உலக குழுக்களுக்கும் இடையில் என்ன தொடர்பு? சபையில் ஏற்பட்ட விவாதம். மஹிந்தவை சந்தித்த இந்திய துணை தூதர். பதினோரு மாணவர்களை கடத்தி காணாமலாக்கிய சம்பவத்தின் குற்றவாளி வெகு விரைவில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றியிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், விடுதலை புலிகள் காலத்தில் கண்டுபிடிக்க தங்க நகைகளை உரிமையாளர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுத்த போதும் அது இயலாமல் உள்ளது. எனவே அந்த நகைகளை பணமாக மாற்றி வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு பயன்படுத்த தீர்மானித்துள்ளோம். அதேவேளை செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளோம். ஆணைக்குழு அமைத்து உண்மையை மூடி மறைக்கவில்லை. உண்மையை கண்டறியும் அவசியம் எமக்கு உண்டு. இராணுவத்தினர் குற்றமளித்திருந்தால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பது இராணுவத்தினரை வேட்டையாடுதல் என்று குறிப்பிட முடியாது. அது மாத்திரமன்றி பதினோரு மாணவர்களை கடத்தி காணாமலாக்கிய சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குற்றவாளி வெகு விரைவில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார். சட்டத்தை சரியாக செயல்படுத்தும் போது இராணுவ பழிவாங்கல் என்று கோஷம் எழுப்ப வேண்டாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சி போலீஸ் பொறுப்பதிகாரியாக நியமிக்கப்பட்டிருக்கும் முகமது நஜீஃபுக்கு எவ்வித தகுதியும் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் பாதுகாப்பு அமைச்சு குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், போலீஸ் திணைக்களத்தின் பொதுப்பதிகாரி ஒருவரின் திருகோணமலையை காணியை பார்த்து கொண்டதாகவே இந்த பதவியுயர்வு வழங்கப்பட்டுள்ளது. இவர் எந்த போலீஸ் நிலையத்திலும் பொறுப்பதிகாரியாக இருக்கவில்லை. அத்தோடு திருகோணமலையில் பொறுப்பதிகாரியாக இருந்த சமயத்தில் எவ்வித தேடுதல் நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டதில்லை. இப்படி இந்த பதவி உயர்வு இவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. போலீஸ் திணைக்களத்தில் எண்பத்தி எட்டு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூறு, தொண்ணூற்றி ரெண்டு காலத்தைச் சேர்ந்தவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டாகும் போது ஓய்வு பெறவிருக்கின்றனர். இவர்கள் இருபதாயிரம் பேர் கட்டாய ஓய்வுக்கான விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்க உள்ளனர். ஏனென்றால் ஐம்பத்தைந்து வயதிற்கு மேல் இன்றைய நிலையில், அதாவது அறுபது வயது வரை சேவை செய்ய முடியாத நிலைமை போலீஸ் திணைக்களத்தில் உருவாகியுள்ளது. அதற்கான எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. நாட்டில் போலீஸ் பயிற்சி கல்லூரிகளில் இதுவரை ஆறாயிரம் பேரே பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இவர்களை வைத்துக் கொண்டு இருபதாயிரம் பேரின் இழப்பை ஈடு செய்ய முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையிலான எதிர்க்கட்சிகளால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பேரணியில் ஏராளமானோர் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி முன்னை நாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் இதில் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தனது பிறந்த நாளை முன்னிட்டு ஆசீர்வாதம் பெற கண்டியில் உள்ள புனித தலதா மாளிகைக்கு சென்ற முன்னாள் ஜனாதிபதி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். நிகழ்வில் உரையாற்றிய முன்னாள் ஜனாதிபதி தற்போதைய அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு எதிராகவும் மக்களுக்கு எதிரான செயல்பாடுகளுக்கு எதிராகவும் அணிதிரள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் சர்ச்சைக்குரிய புத்தர் சிலை நிறுவப்பட்ட இடத்தில் பௌத்த விகாரை இருக்கவில்லை எனவும் இதனை விகாரை என கூறினாலும் அண்மை காலம் வரையில் இந்த இடத்தில் சிற்றுண்டிச்சாலை ஒன்றே காணப்பட்டதெனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த குறிப்பிட்ட இடத்திற்கு இரண்டாயிரத்தி பதிமூன்று அல்லது இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் மத வழிபாட்டு தலத்துக்கான ஒரு அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் அண்மை காலம் வரையில் குறித்த இடம் மத வழிபாட்டு தலமாக பயன்படுத்தப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மாறாக அந்த இடம் ஓர் சிற்றுண்டிச்சாலையாகவே காணப்பட்டது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோத கட்டுமானம் தொடர்பில் இந்த சிற்றுண்டிச்சாலைக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ள பகுதியில் ஒரு பகுதி கரையோர பாதுகாப்பு அதிகார சபைக்கு சொந்தமானது என தெரிவிக்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பிலேயே இந்த முரண்பாட்டு நிலை நீடித்து வந்தது எனவும் இதன் அடிப்படையில் குறித்த சிற்றுண்டிச்சாலையின் சட்டவிரோத கட்டுமானங்களை அகற்றுமாறு கரையோர பாதுகாப்பு அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவு தொடர்பில் பௌத்த வழிபாட்டுதல் தரப்பிலிருந்து மேன்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. பின்னர் இந்த குறித்த காணிக்கு பொறுப்பான பௌத்த மகாநாயக்க தேரர் கட்டடத்தை அகற்றுவதை ஒரு வார காலத்திற்கு ஒத்திவைக்குமாறு கோரியிருந்தார். அந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த ஒரு வார கால அவகாசம் மேல்முறையீடு செய்யும் நோக்கில் கூறப்பட்டிருந்தது. இவ்வாறான ஒரு பின்னணியில் குறித்த ஒரு வார கால அவகாசம் கடந்த பதினாலாம் தேதியுடன் முடிவடைந்தது. இதன் பின்னர் பதினாறாம் தேதியே இந்த சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன என அவர் குறிப்பிட்டுள்ளார். புத்தர் சிலையை அகற்றுவது தொடர்பில் தெளிவுபடுத்த வேண்டியுள்ளது. சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்ட கட்டுமானங்களை அகற்றுவதற்கு உத்தரவிடப்பட்ட நிலையில் குறித்த பகுதியில் புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. புத்தர் சிலைக்கு சேதம் விளைவிக்கப்படும் என்ற காரணத்தினாலேயே அந்த சிலை அகற்றப்பட்டு போலீஸ் நிலையத்தில் வைக்கப்பட்டது. பின்னர் போலீசாருக்கும் குறிப்பிட்ட தரப்பினருக்கும் ஏற்படக்கூடிய மோதலை தவிர்க்க மீண்டும் அந்த சிலை வைக்கப்பட்ட இடத்திலேயே வைத்து பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நாட்டில் இனவாதத்துக்கு இடமளிக்கப்பட மாட்டாது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று நாடாளுமன்றத்தில் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவலர்கள் அமைச்சருக்கு விசேட அதிரடிப்படை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து அரசாங்கம் இரட்டை நிலைப்பாட்டை கடைபிடிப்பதாகவே தோன்றுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக அரசாங்கம் கூறினாலும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கு சிறப்பு பாதுகாப்பை ஏன் வழங்குகின்றது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சீருடை அணியாத விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் குழுவால் நேற்று பிற்பகல் ரெண்டு முப்பத்தொன்பது மணிக்கு நாடாளுமன்றத்திலிருந்து வெளியே அழைத்துச் செல்லப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தனது தொலைபேசியில் இருந்த புகைப்படத்தை காட்டியுள்ளார். தேசிய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டால் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய அவசியமில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்திற்கு நடுவே புத்தர் சிலையை நீக்கிவிட்டு பிள்ளையாரை வைத்தால் அனுமதிப்பீர்களா என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கேள்வி எழுப்பியுள்ளார். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் கேள்வி எழுப்பும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாநிலத்தில் இருப்பவர்கள் குறிப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை குறிப்பிட்டு அவர் இனவாதி என பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாங்கள் இனவாதிகள் அல்ல. இந்த பேரினவாத அரசாங்கம் என்ன செய்தாலும் மாறாது. ஆனால் நான் அரசியலுக்கு வந்தபோது இவை அனைத்தையும் நிறுத்த வேண்டும் என எண்ணினேன். ஆனால் இந்த அரசாங்கத்தை பார்க்கும்போது எனக்கு வெட்கமாக இருக்கின்றது என்று அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சபையில் வைத்து தெரிவித்துள்ளார்.
திருகோணமலையிலிருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரா இருக்கிறீங்களா? காணையில் ஒருத்தர் யாரா இருக்கிறீங்களா? கேப்பம் எங்க உங்களுடைய அருண் ஹேமச்சந்திர? அடே, எங்களுடைய இனம் பாவம். நாங்கள் என்ன பாவம் செய்த நாங்கள் உங்களுக்கு? நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நீங்கள் எங்களை அடி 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 கேட்க. நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது, நாங்கள் ஆயுதம் எடுத்து எங்களுடைய தமிழீழம் என்ற நாட்டை முப்பது வருடமாக கட்டியது. நீங்கள் எங்களை கேம்பஸுக்கு போடா பண்ணிக்கல. டிஸ்ட்ரிக்ட் கோட்டான்ற ஒன்றை நீங்கள் இல்லாம பண்ணி, நீங்கள் மெரிட் என்ற ஒன்றை இல்லாம பண்ணி டிஸ்ட்ரிக்ட் கோட்டா கொண்டு வந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து எனக்கு வரலாறு தெரியாது. வரலாறு தெரிந்தவர்களுடைய பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார்கள். இன்று வெட்கமே இல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய பேரை உச்சரித்து எங்களுடைய பிமல் ரத்நாயக்க சொல்றார், வடக்கு மாநிலத்தில் இருக்கிறவன் முழுக்க இனவாதி என்று. நாங்கள் இனவாதி இல்லை. நீங்க கட்டினது கோயில் என்னுடைய, நான் ஒரு நாள் எங்களுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட கூட சண்டை பிடிச்சேன். நான் இந்த வரைக்கும் சண்டை பிடிக்கிறேன். உங்களுடைய உங்களுடைய கோயிலை கட்டினது முழு தவறு என்றால் அது என்னுடைய உறவுகள் இருக்கிற ஒரு காணியில. ஆனால் நான் சொல்றேன், என்ன இனவாதம் வேண்டாம் கஜேந்திரகுமார் நிப்பாட்டுவோம். ஆனால் இப்போது நினைக்கும் போது சரி சரி என்று படுகிறது அவர்கள் செய்கிற வேலை. என்றால் அவர்கள் இருபது முப்பது வருஷம் அரசியல் இருந்தவர்கள், அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த பேரினவாத அரசாங்கம் என்ன செஞ்சாலும் மாறாதண்டு. ஆனால் அரசியலுக்கு வருகின்ற போது நான் என்ன யோசிக்கிறேன், ஓகே இதோ நிப்பாட்டுவோம், இதுக்கு மேல வேண்டாம், சிங்களத்திலையும் கதைப்போம் தமிழ்லையும் கதைப்போம், இதை நிப்பாட்டுவோம். வெக்கமா இருக்கு. நீங்களா சோறாடா சாப்பிடுறீங்க, வலக்கையாலையா சாப்பிடுறீங்கன்னு உங்கள்ட்ட கேட்கிறேன். தயவு செய்து இடக்கையால சாப்பிடுங்கடா இண்டையில இருந்து, வெக்கமா இருக்கு. சரி பரவாயில்ல, அதுக்கு பிறகு பார்ப்போம். இந்த ஈஸ்டர் அட்டாக் ஈஸ்டர் அட்டாக் அநியாயமான முஸ்லீம் சமூகம். அந்த சமூகம் என்ன செஞ்சது? அதுக்கண்டு ஒரு தனிய ஒரு கலாச்சாரம் இருக்கிறது பிள்ளையா, அவங்களுக்கண்டு ஒரு வரலாறு ஒன்று இருக்கிறது பிள்ளையா. அவங்களுக்கு காலம் காலமா தமிழனை முஸ்லீமை நீங்க என்ன செய்றீர்கள்? போட்டு அடி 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 அண்டு அடிச்சு கடைசியா எங்களுக்கு இல்ல, முஸ்லீம் இனத்திலே கொண்டு ஆயுதத்தை கொடுத்தியால் எங்களுக்கு அடியண்டு, எங்கள்கிட்ட தந்தியால் முஸ்லீம் இனத்துக்கு அடியண்டு, கடைசியா ஒரே இனம் பேசுற ரெண்டு முஸ்லீம் இனம் நாங்கள் அடிபடுறோம். ஆனா நீங்க என்ன செய்றீங்க? சத்தமே இல்லாம கிண்ணியா எங்க கிண்ணியாவை எடுக்கிறீங்க. அதுக்கு பிறகு பார்த்தா திருகோணமலையில கொண்டு போய் புத்தர்வியால வைக்கிறீங்க. சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன், இல்ல தெரியாம கேட்கிறேன். இந்த நடுவில் ஒரு பிள்ளையார் சிலை வச்சா சும்மா இருப்பீங்களா? நான் இல்ல கேட்கிறேன். அடே நீங்க என்ன அடிச்சு கொள்ளுவீங்களா? ஏன்டா உங்களோட மனசுல இருக்கிற வெறி, நீங்க சிங்களவன் என்ற வெறி. நான் நாளை கொண்டு வந்து பாராளுமன்றத்துக்கு முன்னால ஒரு புத்தர் சிலை எடுத்து போட்டு நான் ஒரு பிள்ளையார் சிலையை வைக்கிறேன். உங்களால முடியுமா வைக்க விட? ஏனென்றால் திரும்ப திரும்ப அடிக்கிறீர்கள், நாங்களும் பார்க்கிறோம். ஆனால் நாங்கள் ஒன்று மட்டும் சொல்றேன், கடைசி தமிழன் பால் குடிச்ச கடைசி தமிழன் இருக்கும் வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் ஒரு ஓட்டு உங்களுக்கு விழாது. பக்கத்து வீட்டுக்கு ஆளுக்கு, பக்கத்து வீட்டுக்கு பிறந்தவனால மட்டும்தான் உங்களுக்கு ஓட் போடு. வெக்கமா இருக்கு, வெக்கமா இருக்கு. உங்களை எல்லாம் எங்க ரஜீவன் நம்பி, எங்க இளங்குமரன் நம்பி, எங்க ஒவ்வொரு தமிழ், எங்க ஃபைசால், எங்க ஒரு வசனம் கதை கேளுமா உங்களால்? ஒரு வசனம் கதை கேளுமா? நான் தமிழ் பால் குடிச்சு வந்தவன். ஆனால் முஸ்லீம் எனக்கு என்னுடைய ரத்தம். நீங்க என்ன சொன்னாலும் நான் ஒவ்வொரு முஸ்லீமுக்காண்டியும் அடிபடுவேன். ஏனென்றால் என்னுடைய தேசிய தலைவர் இரண்டாவது ஒரு நாள் நினைத்து விட்ட பிள்ளையோ நினைக்காமல் விட்ட பிள்ளையோ அந்த பிள்ளையை திருத்துறதுக்கு எனக்கு கட்ஸ் இருக்கு. இவ்வளோத்தையும் சிங்களத்துல நான் சொல்ல ஆசைப்படுறேன். හරි යන් අපි සිංහලෙන් පොඩ්ඩක් කතා කරන්න මත විනාඩි පහක් තියෙනවා. මම පොඩ්ඩක් කතා කරන්න. ඔයගොල්ලන්ට වදින්නේ සිංහලෙන්නේ. ඔහොම ඉන්නකෝ. කෑ ගහන්න එපා. පාපිස්සි ටිකක් කෑ ගහනවා කියලා මම බය වෙන්නේ නැහැ. මම මේ පටන් ගන්නවා. ඔයගොල්ලෝ කිව්වා පිළිම වන්දනාව කටවාන ඉන්නකෝ සර්. සර් කිව්වනම් කටවාන ඉන්නවනේ. පිළිම වන්දනාව ගෝත්‍රික ගෝත්‍රික කියලා කියපු මිනිස්සු ඕගොල්ලෝ. ඕගොල්ලෝ කිව්වේ සෙබළියෝ රණවිරුන්ට සෙබළියෝ. ඕගොල්ලෝගේ වෙනුවෙන් මැරුණේ. ඒ මිනිස්සු ඕගොල්ලෝගේ වෙනුවෙන් මැරුණේ. ඇත්තටම මේ ජාතිවාදී කතා කරන්න ඕනේ මම. හැබැයි අද ඡන්ද ඉල්ලලා බලමු දකුණේ. ඔයාලට වඩා ඔයාලා ජනාධිපතිට වඩා මට ඡන්ද ගන්න පුළුවන් දකුණේ. මම ඇත්ත කියන්නේ. මං කවදාවත් සිංහල ජනතාවට විරුද්ධව කතා කරන්නේ නැහැ. මෙච්චර වෙලාව මං දෙමළෙන් කතා කරපු කතාව මං අද වෙනකල් මට සිංහලෙන් ආයේ කියන්න පුළුවන්. ගරු කතානායකතුමා මං සුදිවෙද්ද වෙනවා ඔබතුමා අද කතා කරා. දෙමළ එම්පිලාට සිංහල කතා කර කියලා දෙන්න ඕනේ. සිංහල එම්පි ඇත්තට මේ කරන්න ඕනේ. ඇත්තට මේ කරන්න ඕනේ. මේ මේ පුද්ගලයන්ට අපි කියන කියන දේවල් තේරෙන්නේ නැහැ. අපි මේ ඇවිල්ලා රණ්ඩු වෙන්න නෙමෙයි ඇවිල්ලා තියෙන්නේ. අපි පපුවේ තියෙන කැක්කුම. අද එක දවසක් මං ගිහලා සභානායකතුමා කතා කාමරේ ඇඩුවා. සභානායකතුමා දන්නවා. ඒ ඒ දුක ඒ දුක ඔයා දෙමළ එම්පි කෙනෙකුට ඕගොල්ලෝ කරන වැඩ මං I P U වෙනකන් ගියා. I P U ගිහලා කම්ප්ලේන්ට් එකක් දැම්මා. කතානායකතුමා හැබැයි මං දවසකට මේක විත්ඩ්‍රෝ කරනවා. ඒ තරම් ඕගොල්ලෝ දෙමළ මිනිහාව කොච්චර කොච්චර මේ පල්ලෙහාට ගේනවද? දැන් තිරුකුණාමල ගන්නකෝ. අපි දෙමළ මිනිස්සු කිව්වද කියලා පුලි පිටිව අයින් කරන්න කියලා. අපි කිව්වද ඒක දාන්න කියලා?
Honorable member, honorable member, you have another two minutes.
දාන්න. Thank you sir. දාන්නත් ඔබලා ඊට පස්සේ ඒක අයින් රෑට අයින් කරන්නත් ඔබලා ඊට පස්සේ අනිත් උදේ කියලා දාන්නත් ඔබලා හැබැයි අපේ ඔළුවට වැටෙනවා. අපි කිව්වද ඔයගොල්ලන්ට දාන්න කියලා? අපි කිව්වද ඔයගොල්ලෝ පිළිබිඹු තියෙන්න කියලා? අපි අද වෙනකල් ඔයාලට මරන්න කැමති නම් මං ඉන්නවා ප්‍රභාකරන්ට මරන්න. ප්‍රභාකරන් බෑ. ඔයගොල්ලෝ මැරුවේ නෑ. මැරුවා කියලා හිතා ගන්නවා නම් ආපහු තව පාරක් දෙමළ මිනිහාව මරන්න කැමති නම් මාව මරන්න. හැබැයි මේ දෙකාපණ වැඩ කරන්න ඔයගොල්ලෝ විශ්වාස කරලානේ දැම්මේ ඡන්දයක්. මම ඔච්චර ආදරෙන් ඔයගොල්ලෝට ආවද? ආවට පස්සේ මේ පාර්ලිමේන්තුවේ මට කොච්චර ආතල් දුන්නාද ඔයගොල්ලෝ? ඊයේ පොලිසියට ගැහුවා කවුරු හරි. එතකොට එයාට අද උදේ කිසි දෙයක් වෙලා නැහැ. හැබැයි ජෙලෝල ඉන්නේ ගෙනවතුව කියලා කෝ පොලිස් පාර ඇමතිමදි. මේ ට්‍රවුසර් නේද අදින්නේ? ට්‍රවුසර් නේද අදින්නේ? නිකන්ද අදින්නේ? ආ ලැජ්ජ නැද්ද? මේ බලන්නකෝ මම දෙලෝල ඉන්න එක නැවතුවා කියලා මං දෙමළ නිසා කොච්චර මගේ දෙමළ මිනිස්සු සිංහල කතා කරන්න පුළුවන් නම් දවසක් පොත් පොත පොත් පොතා ලියනවා. අපේ අම්මලාව අක්කලාව ගිහිල්ලා රේප් කරලා තියෙනවා. ඔයගොල්ලෝ හමුදාවේ සමහරු. ඒක පැහැදිලිම කියන්න. මේ බිමල් රත්නායක වෙලා කියනවා ගජේන්ද්‍ර මොනමල මන්ත්‍රීතුමා කිව්වා කියලා මේ හැම කවුද මේ රණවිරුවෝ ඔක්කොම ටික කුඩු මේ මේ අපි එහෙම කිව්වේ නෑ. මෙයත් මෙතුමත් කිව්වේ නෑ, මමත් කිව්වේ නෑ. අපි කියන්නේ ගොඩක් පිරිස ඒ රක්ෂාව තමයි උතුරේ කරන්න කියලා. ඒක නවත්තන්න කියලා. හැබැයි මේ ඉන්න ඇමතිලා තමයි දැන් කලින් ගෙනාවේ මේ තුමාලා මේ වාහනයෙන් කුඩු. දැන් ගෙන්න ඔයාලගේ ලොක්ක කක්කුසි ඇමතිලා. හැබැයි ලැජ්ජ වෙන්න ඕනේ. ඔයගොල්ලෝ අපි විශ්වාස කරා. ඒ විශ්වාස තාම තියෙනවා. හැබැයි මේ විදියට ගියොත් මං හිතන්නේ තව පොඩි කාලේ බල මේ පාර්ලිමේන්තු ඡන්දයක තියන්න වෙයි මං හිතන්නේ. විශ්වාස කරනවා මං ඒ විදියට යන්න එපා කියලා. අනේ පොඩ්ඩක් හිතලා බලන්නකෝ. මං ඔයගොල්ලෝට මේ වෛරය කතා කරනවා කියන්නේ අපේ මිනිස්සුන්ගේ හිතේ තියෙන වෛරය.
Honorable member, your time, honorable member, your time is over.
මගේ I will wind, wind up, sir, ten seconds.
Yeah, you wind up.
මම මම මේක කතා කරන්නේ අපේ මිනිස්සුන්ගේ පපුවේ තියෙන වෛරය. ඕගොල්ලෝ මේ කට්ටිය ඇවිල්ලා කියනවා මචං පොඩ්ඩක් කතා කරන එක නවත්තපන් අපිට වදිනවා කියලා. තව එක්කෙනෙක් ඇවිල්ලා කිව්වා මචං ඔහොම කතා කරන්න එපා උඹට වෙඩි තියයි අපේ මිනිස්සු කියලා. හැබැයි මැරුණොත් මං ඇත්ත කියනවා ඔයගොල්ලෝ මාව මැරලා දාලා පුච්චලා දැම්මොත් හැබැයි තව දෙමළ මිනිහෙක් ඇවිල්ලා මෙහෙම ඔයගොල්ලෝට කතා කරන්නේ නැහැ. මම මේ ඇත්තටම පපුවෙන් හිතෙන් රිදවලාම මේ කතා කරන්නේ. Thank you sir.
Sri Lanka பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு உண்டு என அரசாங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றில் இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். அண்மையில் இந்தோனேசியாவில் இருந்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட திட்டமிட்டிருந்த குற்ற கும்பல்களைச் சேர்ந்த சந்தேக நபர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த விசாரணைகளின் போது நாமல் ராஜபக்சவுக்கு அவர்களுடன் தொடர்பிருந்தமை தெரிய வந்துள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக பலரும் தங்களுடைய விமர்சனங்களை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக பொதுஜன பெரமுன தரப்பிலிருந்து இது தொடர்பான கடும் கண்டனங்கள் விதிக்கப்பட்டு வருகின்றன. அண்மையில் கூட நாடாளுமன்றத்தில் இது தொடர்பான எதிர்ப்பலைகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அண்மையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது உகண்டாவில் இருக்கும் பணம் தொடர்பாக பேசுகின்றார்கள் மற்றும் நாமல் ராஜபக்சவுக்கும் பாதாள உலக குழுக்களுக்கும் தொடர்பு உண்டு என்று பேசுகின்றார்கள். இதனை அவர்கள் நிரூபித்து காட்டட்டும், பார்க்கலாம். அது மட்டுமில்லாமல் நாமல் ராஜபக்ச பியர், சிகரெட் போன்ற போதைப்பொருள் பழக்கம் கூட அவருக்கு கிடையாது. பாதாள உலகக்குழு உறுப்பினர்களுடன் தொடர்பில் இருப்பது, அதாவது பாதாள உலகக்குழு உறுப்பினர்களுடன் நாமல் ராஜபக்ச தொடர்பில் இருப்பது என்றால் அது பாதாள உலக குழுக்களுக்குத்தான் வெட்கக்கேடான விடயம் என்று அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffnapodiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.